ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் டூர் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். என்னுடைய மாமியார் வீட்டை தான் வந்து நான் காமிக்க போகிறேன். மாமியார் வீடு வந்து பார்த்திங்கன்னா கீழே ஒரு வீடு, மேலே ஒரு வீடுன்னு இருக்குது. மேல் வீட்டை மட்டும்தான் நான் இன்றைக்கி சும்மா லைட்டாக வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். மேல் வீட்டு சாவி தான் வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். மேல் வீடு வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் யாராவது வரும்போது மட்டும்தான் அது வந்து ஓப்பன் பண்ணுறது, மற்றபடி எப்போதுமே அது க்ளோஸில் தான் இருக்கும். கீழே தான் வந்து மாமனார் மாமியார் வந்து இருப்பாங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி என்னுடைய மாமியார் வீட்டு ஹோம் டூர் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபுல்லாகவே வந்து நான் காமிச்சிருப்பேன். அதில் அதோடைய லிங்க் வந்து நான் தரேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மாமனார் மாமியார் மட்டும் தான். வீடு கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய வீடு தான், அகலம் கம்மி, ஆனால் நீளம் வந்து ரொம்ப அதிகம். 2 பேர் மட்டும் தான் இப்போ இருக்கிறாங்க. 2 பேரும் கொஞ்சம் வயசானவங்க, கொஞ்சம் உடம்பு முடியலங்கிறதுனால வீடு அந்த அளவுக்குலாம் அவங்களால மெயின்டைன் பண்ண முடியல. கொஞ்சம் கண்ணாமண்ணான்னு தான் வந்து இருக்கும். நாங்கள் எப்போல்லாம் வரோமோ அப்போ மட்டும் தான் இந்த மேல் வீடு வந்து ஓப்பன் பண்ணுறது. இந்த படிக்கட்டு வீட்டுக்கு முன்னாடி இந்த சும்மா லைட்டாக சின்னதாக ஒரு வராண்டா இருக்கும். எல்லாமே ஃபுல்லாக வந்து இந்த மழை பெஞ்சி தண்ணி நின்று அதுக்கப்புறம் டஸ்ட்டாக தான் வந்து இருக்குது. லீவில் வந்தால் மட்டும்தான் வந்து இந்த மேல் வீடு ஃபுல்லாக வந்து ஓரளவு வந்து க்ளீன் பண்ணணும். ஏன்னா ரொம்ப மோசமாக தான் இருந்தது. ஒரு 10 நாள் 5 நாள் தங்குற மாரி இருந்தால் அந்த வேலையை வந்து பார்க்கலாம். வந்துட்டு ஒரு 2 நாளில் ஒரு நாளில் போகிற மாரி இருக்கும் போது இந்த வேலையெல்லாம் வந்து நம்மளால் செய்ய முடியல. சும்மா லைட்டாக பெருக்கி மட்டும் விடுறதோட சரி. இன்றைக்கி அது கூட வந்து பண்ணலை, ஏன்னா ஊர்லேருந்து வந்த டயர்டுங்கிறனால எதுவுமே வந்து பண்ணலை. மாமியார் வீடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன மாடி வீடு தான். இப்போ டோர் ஓப்பன் பண்ணும்போதே உங்களுக்கு தெரியும், பார்த்ததுமே டக்குன்னு வந்து முடிஞ்ச மாதிரி தான் இருக்கும். பின்னாடி வந்து தான் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே மொட்டை மாடிக்கு போகிறது. கீழ் வீடு எப்படியோ அதே தான் சேம் அப்படியே மேலேயும் வந்து இருக்கும். நிலவாசலேருந்து நேராக ஒரு பெரிய வராண்டா இருக்குங்க. சைடில் 2 ரூமு, சின்னதாக ஒரு ஹால், எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே சைஸில் தான் வந்து இருக்கும். ஹால் ரூம் எல்லாமே. மாமனார் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்து கொஞ்ச நாள் வந்து தறி அதாவது நெசவு தொழில் வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க, தறி நெஞ்சிட்டு இருந்தாங்க. அது சரிப்பட்டு வரலன்ட்டு அப்புறம் வந்து ஊருக்குள்ளேயே ஒரு சின்னதாக மளிகை கடை வந்து ஆரம்பித்தாங்க. ஒரு 40 வருஷமாக அந்த மளிகை கடையை வந்து வச்சுருந்தாங்க. இப்போ லாஸ்ட்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இப்போ தெருவுக்கு தெரு முனைக்கு முனைக்கெலாம் வந்து நிறைய சின்ன சின்ன கடையெல்லாம் வந்ததுனால வியாபாரம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. அதனால் கடையை வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த அப்போ மளிகை கடை வச்சுருக்கும் போது தான் அப்போல்லாம் நல்ல வருமானம் வந்து இருந்தது. அதில் இருக்க வந்த வருமானத்தை வச்சு தான் குடும்ப செலவு, பசங்களை படிக்க வச்சுட்டு இந்த வீடெல்லாம் வந்து கட்டினது. இப்போ ஹால்லேயே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு கட்டிலும் அதுக்கப்புறம் என்னோடய பீரோ வந்து இருக்குது. என்னுடைய கல்யாணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பாத்திரம், கட்டில், மற்ற பீரோ, மற்ற பாத்திரங்களுக்கெல்லாம் வந்து நான் அவங்க எதுவுமே வேணான்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லாமே வந்து நான் சென்னையில் தான் குடிக்கொண்டு வைக்கிறதுனால அப்போ இருந்த வீட்டில் எல்லாமே இருக்குது. இங்கேயும் வந்து எப்போயாவது வந்தால் போனால் தானே அப்படிங்கிறனால வந்து எதுவுமே வேணாம், அதுக்கு பதிலாக உங்கள் பொண்ணு பேரில் நீங்கள் பணமாக வேணால் நீங்கள் போட்டுருங்கன்னு சொன்னதுனால அப்போ பணமாக வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகி ஒரு வாரத்தில் எனக்கு இந்த பீரோ வந்து இங்கே செஞ்சு கொடுத்தாங்க. பீரோன்னு சொல்ல முடியாது, ஒரு கபோர்டு மாரி தான் இது. ப்ளைவுட் வச்சு வந்து பண்ணாங்க. ஊருக்கு வந்தால் போனால் தேவைப்படுமே அப்படிங்கிறனால இங்கே வந்ததுக்கப்புறம் கல்யாணம் ஆகி ஒரு வாரத்துலேயே இதை வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. என்ன ஒன்று கொஞ்சம் பெரிய சைஸாக வந்து பண்ணிட்டாங்க. இது மேல் வீட்டிலேருந்து கீழெல்லாம் இறக்கவே முடியாது. தனித்தனியாக வந்து பிரிச்சுக்கலாம், அந்த மாரி தான் வந்து இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக ரொம்ப டஸ்ட் படிஞ்சு தான் இருந்தது. இதெல்லாம் வந்து இன்னும் க்ளீன் பண்ணவே இல்லை. ஏன்னா வந்து எப்பயாவது வர்றது போகிறது தானே, ரொம்ப எடுத்து வைக்கிறது வேலைலாம் எதுவுமே கிடையாது. இதுக்கு முன்னாடி இதில் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்லாம் வந்து வச்சுருந்தேன். அப்புறம் என்னுடைய வளைகாப்புக்கு வந்த பாத்திரங்கள் எல்லாமே இதில் தான் வந்து வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ ஒவ்வொரு தடவையும் ஊருக்கு வரப்போ போகிறப்பெல்லாம் வந்து பாத்திரங்கள் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கீழே தான் இருக்குது. அதெல்லாம் மடிச்சுட்டு வந்து இங்கே மேலே வைக்கணும். இந்த ட்ரெஸ் என்னால் வந்து மறக்கவே முடியாதுங்க. இந்த ட்ரெஸ் தூக்கியும் வந்து போட மாட்டேன். இது என்னோடய அப்பா ஞாபகார்த்தமாக வச்சுருக்கிறேன். என்னுடைய மாமனார் மாமியாருக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணும்போது அந்த 60ஆம் கல்யாணத்துக்கு எங்கள் அப்பா வந்து எங்கள் மாமனாருக்கு வந்து சால்வை மாரி வந்து போர்த்தி விடுவாங்க இல்லைங்களா, அந்த சால்வை போட்டது தான். அது எங்கள் மாமனார் வந்து அது ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு அது வந்து அப்போ வந்து பாப்பாவுக்கு வந்து 2.5 வயசுன்னு நினைக்கிறேன். அப்போ பாப்பாவுக்கு வந்து இது பாவாடை சட்டையாக வந்து தச்சு கொடுத்துருந்தாங்க. ஒரு தடவை தான் என்னமோ வந்து போட்டால் அதுக்கப்புறம் குத்துது குத்துதுன்ட்டு போடவே இல்லை. அதை வந்து தூக்கி போடவும் மனசில் இது அப்பா வந்து வச்சதுன்னு சொல்லிட்டு அப்பா ஞாபகார்த்தமாக இப்போ அதை வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரம்லாம் என்னோடய வந்து வளைகாப்புக்கு வந்தது தான். இந்த சில்வர் அண்ணன் கூட எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஆனால் இப்போ நம்ம சென்னைக்கு இதை எடுத்துகிட்டு வந்தோம்னா இதில் என்னத்தை நம்ம யூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறனால இதை இப்போ எடுத்துகிட்டு வரல. மற்றபடி இந்த சம்படம் வாளி எல்லாம் நிறைய இருந்தது. எனக்கு வளைகாப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் மேக்ஸிமம் வந்து இந்த வளைகாப்பு அதுக்கெலாம் வந்து பாத்திரமாக தான் மேக்ஸிமம் வந்து வைப்பாங்க, ஞாபகார்த்தமாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு. எனக்கு அதுமாரி நிறைய சம்படம் வாளியெல்லாம் வந்தது. அதெல்லாம் ஒவ்வொரு தடவையும் வரும்போது எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த இது பித்தளை தவளை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய பொங்க வரிசைக்கு வந்து தலை பொங்கல் வரிசைக்கு வந்து வச்சது. லாஸ்ட் டைம் ஊருக்கு வரும்போது ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வரும்போது ஜோடியாக தான் எடுத்துகிட்டு வரணுமா, ஏன்னா அது ஒன்றா தான் எடுத்துகிட்டு வந்தேன். சரி இந்த தடவை வந்து போகும்போது எடுத்துகிட்டு போயிடலாம், லக்கேஜ் ரொம்ப எடுத்துகிட்டு வரலங்கிறனால சரி இது ஒரு கட்டப்பையில் போட்டு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு அதை வெளியில் எடுத்து வச்சுருக்கிறேன். அது ஹாலில் பீரோ இருக்கும், ஒரு சின்னதாக ஷெல்ஃப் இருக்கும், அவ்வளோதான். ஹாலுக்கு பக்கத்துலேயே 2 ரூம் இருக்கும். நேராக வராண்டா இருந்தது பார்த்திங்களா தான். இது ஃபஸ்ட்டு ரூமு. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா மாமியாரோட அந்த பாத்திரங்கள் எல்லாமே மேலே எங்கள் லாஃப்ட்டில் வந்து போட்டு வச்சுருக்குறாங்க. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா எம்டியாக தான் வந்து இருக்குது இப்போதைக்கு. அப்படியே இந்த ரூமுக்கு கீழே தான் வந்து சாமி ரூம் வந்து இருக்கும். அந்த பையெல்லாம் நிறைய மாட்டி வச்சிருந்தாங்க அந்த ரூமு. அடுத்தது எங்களுடைய ரூம் அது. சாதனாப்பா படிக்கிறதுலேருந்து இந்த ரூம் தான் அவங்க யூஸ் பண்ணுவாங்களாம். அதனால் வந்து கல்யாணம் ஆனதுமே எங்களுக்கு இந்த ரூமுன்னு வந்து ஒதுக்கிட்டாங்க. இந்த ரூமில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரூமில் வந்து ஷெல்ஃப் இருக்காது. ஆனால் இந்த ரூமில் வந்து ஷெல்ஃப் வந்து வச்சுருப்பாங்க. அந்த சுவிட்ச் போர்டில் கூட வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நேம் வந்து எழுதி வச்சுருப்பாங்க. இந்த ரூமில் மற்றபடி எதுவுமே இருக்காதுங்க. எங்களுடைய பெட்டு கட்டில் மட்டும்தான் வந்து இருக்கும். மற்றபடி ஒரு ஸ்பீக்கர் வந்து வச்சுருப்பாங்க. இப்படிலாம் அடிக்கடி வரும்போது இந்த ரூம் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் எப்போயா தான் வரோங்கிறனால அப்படியே கீழே வந்து படுத்துக்கிறது, மேலே வர்றது கிடையாது. இந்த ரூமும் ரொம்ப வீடே ரொம்ப டஸ்ட்டாக தாங்க இருக்குது. மேல் வீடு லீவுக்கு வரும்போது தான் ஃபுல்லாக ஒரு தடவை வந்து க்ளீன் பண்ணணும். அப்புறம் இந்த பிக்சர்ஸ் இந்த ஃப்ரேம் போட்டது வந்து பார்த்திங்கன்னா இது என்ன பிக்சர் நேமில் எனக்கு தெரியல. சாதனாப்பா படிக்கும் போது இது வரைஞ்சது. இது சாதனாப்பா வந்து பார்த்திங்கன்னா பிஎஃப்ஏ வந்து முடிச்சிருக்கிறாங்க. அது அப்போ படிக்கும் போது இது வரைஞ்சது. இது அப்படியே அந்த டாட் டாட்டாக அந்த டாட் வச்சே வந்து வரைகிறது. அது பேரில் எனக்கு உண்மையிலே சொல்ல தெரியலைங்க. அந்த பெயிண்ட் அந்த ட்ராயிங் அது அது ஃப்ரேம் அதை கண்ணாடி பாக்ஸ்குள்ளே ஃப்ரேம் பண்ணி வந்து வச்சுருப்பாங்க. அதில் ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்துருப்பீங்க. அது காக்கா காக்கா சூர்யா ஃபேஸ் மாரி வந்து இருக்கும். ஆனால் இவருடைய சாதனா அப்பாவுடைய ஃபேஸ் அதில் அப்படியே வந்து அது என்ன சொல்லுவாங்க, மார்ஃபிங் பண்ண மாதிரி வந்து பண்ணி ஒட்டி வச்சுருப்பாங்க. இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்பீக்கருக்கு பக்கத்துலேயும் ஒரு ஃபோட்டோ இருக்கும் பாருங்கள், அதுவும் சாதனாப்பா தான். அதெல்லாம் நான் க்ளோஸ்அப்பில் காமிக்கல, காமிச்சேன்னா திட்டுவாங்க ஏன் காமிச்சேன்னு. அது பிரியமானவளே விஜயோடைய உடம்பு ஃபுல்லாக தலை மட்டும் அதை இவருடைய ஃபேஸ் இருக்கிற மாதிரி வந்து செட் பண்ணியிருப்பாங்க. இப்போ படிக்கும் போதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்னது இந்த ரூமில் தான் வந்து மேக்ஸிமம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களா. அந்த ஸ்பீக்கரில் வந்து அவங்களுக்கு பிடிச்ச பாட்டு வந்து நல்லா சவுண்டாக போட்டு விட்டுட்டு வரைகிறது இருந்தால் ஏதாவது வரைகிறது அதெல்லாம் வந்து அந்த வேலையெல்லாம் வந்து பண்ணுவாங்களாம். அப்போ கல்யாணம் புதுசில் அதெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் மேலே லாஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 சூட்கேஸ் இருக்கும். இந்த சூட்கேஸ் என்னுடைய கல்யாணத்துக்கு வந்து கொடுத்ததுங்க. அப்போல்லாம் இந்த சூட்கேஸ் தானே வந்து கொடுப்பாங்க, அப்போ வந்து கொடுத்தது தான். அதை பட்டை போட்டது கூட வந்து இன்னும் அலையவே இல்லை. அப்போ வந்து அதில் எதுவுமே வந்து நான் இது வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலை. ஆனால் அது உள்ளே ஏதோ வந்து இருக்குது, என்ன இருக்குதுன்னு தெரியல. அதோட சாவி அங்கே நான் ஊரில் வந்து வச்சுருக்கிறேன். என்ன வச்சேங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. அப்புறம் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சூட்கேஸ் சாதனை அப்பாவது நான் இத்தனை வருஷமாக இது வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததே இல்லை. இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ஓப்பன் பண்ணுறேன். மேலே லாஃப்ட்லேயே வந்து கிடக்கும். நான் பார்ப்பனே தவிர அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணுன்னு வந்து தோணுனதே கிடையாது. இன்றைக்கி என்னமோ டக்குன்னு வீடியோ எடுக்கும்போது சரி ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்கோம் அந்த சூட்கேஸில் என்ன தான் இருக்குது அப்படின்றனால இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணால் பெருசாக அதில் ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு 2 கவர் இருந்தது. ஒரு கவரில் வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 டை கலர் கலராக டை இருக்குது. இந்த சூட்கேஸ் வந்து அவங்க மலேசியாவில் வேலையில் இருக்கும்போது அப்போ வாங்கியிருக்கிறேன். மலேசியா போகும்போது அப்போ வாங்கினது. இன்னொன்று பெருசு ஒன்று இருக்கும். அந்த பெருசு நான் வந்து கல்யாணம் ஆன புதுசப்பயே நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். அந்த சூட்கேஸ் இப்போ ஊரில் இருக்குது. அதில் தான் சாதனோட ட்ரெஸ்லாம் வந்து வச்சுருப்பேன். இன்னொரு கவரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து பேப்பர்ஸ் வரைஞ்சது, முக்கியமானதாக முக்கியமானது இல்லையான்னு தெரியல, நிறைய பேப்பர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. என்னென்னட்டு அப்படியே வந்து எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா பெங்களூரில் வேலையில் இருக்கும் போது அது வந்து பஸ் பாஸ்ன்னு வந்து சொன்னாங்க. நான் அது வேறு ஏதோ ஒரு ஐடி கார்டு மாரி இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். மற்றபடி இதில் வந்து பெருசாக ஒன்றும் இல்லை. ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஒன்று கிடச்சிதுங்க. அது எனக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ட்ராயிங்கை வந்து, அதாவது அவங்களுடைய ஃபோட்டோ வந்து அவங்களே வந்து அழகாக வந்து வரைஞ்சிருந்தாங்க. படிக்கும்போது எப்படி இருந்தாங்களோ அந்த ஃபேஸ் அப்படியே வந்து அப்படியே பர்ஃபெக்டாக வந்து இருந்தது. உண்மையிலே வந்து நான் இப்போ இதை எடுத்து பார்க்கும்போது எனக்கு இந்த ஃபோட்டோ கிடைக்குன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இதை பார்த்ததுமே. இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டேன் நான். சூப்பராக வந்து வரைவாங்கங்க. இப்போல்லாம் வந்து அவங்களுக்கு வரைகிறதுக்கு சுத்தமாக டைமே இல்லை. நான் கல்யாணம் ஆனதுலேருந்து ஒரு 2-3 தடவை வந்து வரைஞ்சிருக்கிறாங்க, பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் வரைகிறதுக்கான நேரம் அவங்களுக்கு வந்து கிடைக்கல. நானும் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருக்கேன், நம்மளுடைய கல்யாண ஆல்பத்தில் இருக்கிற ஒரு, அதாவது தாலி கட்டுற மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும், நல்லாயிருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் வரைஞ்சி பெரிய சைஸில் வரைஞ்சி கொடுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே தான் இருக்கேன். 15 வருஷமாக கேட்குறேன், இன்னமும் அவங்களுக்கு அது வரைகிறதுக்கு வந்து நேரம் வரல. அதேமாதிரி நம்ம 4 பேரும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ வரைஞ்சி கொடுங்க, அதெல்லாம் ஒரு ஞாபகார்த்தம் தானே, வரைஞ்சி கொடுங்க. நானும் அதையும் கேட்டுகிட்டே தான் இருக்கிறேன், அவங்க வரைஞ்சி தர மாதிரி இல்லை. அப்புறம் நானும் கேட்டு கேட்டு வெறுத்து போய் விட்டுட்டேன். அப்புறம் 2 கலர் ஃபோட்டோ வந்து பார்த்திங்களா, ஒன்று பாதி வரைஞ்ச மாதிரி, இன்னொன்று பாதியிலே நிற்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அவங்க வரைஞ்சது தான். படிக்கும்போது அதை அப்படியே வந்து ட்ரை பண்ணுறது தான்.
இன்னும் நிறைய வந்து இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சென்னையிலையும் வச்சுருக்கிறேன். இன்னும் வேறு அவங்க ட்ரங்க் பெட்டி ஒன்று மேலே இருக்கும், அதுலேயும் வந்து இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா வேறு பெருசாக ஒன்றும் இல்லை. அதெல்லாம் அப்புறம் திருப்பி எடுத்து லாஃப்ட்லேயே வச்சுட்டு அந்த ரூமில் வந்து பெருசாக எதுவும் இருக்காது, அவ்வளோதான். அப்படியே எங்கள் ரூமுக்கு கீழே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிச்சனாக வந்து இருக்கும், அவ்வளோதான். மேல் வீடு இதோட வந்து முடிஞ்சிச்சிங்க. கீழ் வீடும் சேம் அதே தான். பில்டிங் மாடி வீடு இதோட முடிஞ்சுது. இதுக்கு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா சாதனா பசங்கள்லாம் படுத்துருக்கிறது, மற்றபடி இந்த கிரைண்டர் வச்சுருக்கு, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் வச்சுருக்கிற இடம் எல்லாமே அது என்னுடைய கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு கீழே மேலே அதுமாரி ஷீட் வந்து போட்டு விட்டுருக்குறாங்க. அந்த கீழே இருக்கிற அந்த எக்ஸ்டெண்ட் பண்ண இடமே நல்ல பெரிய இடமா இருக்குங்க. தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 பேர் 150 பேர்கிட்ட வந்து தாராளமாக உட்காரலாம். அந்த அளவுக்கு பெரிய வீடு. அது கீழே எக்ஸ்டெண்ட் பண்ணது அந்த இடம் அதோட முடிஞ்சிச்சு. அதுக்கு நீட்டாக பின்னாடி வந்து தோட்டம் இருக்கும். அதாவது அகலம் வீடு வந்து கம்மி, ஆனால் நீளம் ரொம்ப ஜாஸ்திங்க. இந்த தெருவுலேருந்து அடுத்த தெருவுக்கு போகிற மாதிரி இருக்கும். மேலே வந்து பார்த்திங்கன்னா பீரோவில் என்னோடய ட்ரெஸ்லாம் ஏதாவது இருக்குதா பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் மேலே வந்தேன். டக்குன்னு தோணுச்சு, சரி மேல் வீடு கொஞ்சம் எம்டியாக தானே இருக்குது, அப்படியே வந்து எம்டி ஹோம் டூர் மாதிரி போடலாமே, வீடியோ எடுக்கலாமேன்ட்டு தான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஊர்லேருந்து கிளம்புற அவசரத்தில் சுடிதார் கூட எடுத்து வைக்கல, போட்டுட்டு வந்த சுடிதார் மட்டும்தான். சரி ஏதாவது சாரி கீரி ஏதாவது இருக்குதான்னு மேலே வந்து பார்க்குறதுக்கு வந்ததான். மேலே எதுவும் இல்லை, எல்லாமே கீழே அத்தை பீரோவில் இருக்குது. இந்த ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு சின்ன டேபிள் ஒன்று இருக்குது. மேலே லாஃப்ட்லலாம் வந்து பார்த்திங்கன்னா சாதனா அப்பா வந்து படிக்கும்போது வரைகிறதுக்கு தேவையானது எல்லாமே மேலே வந்து வச்சுருப்பாங்க. என்னோடய பீரோ இருக்கும், சின்னதாக ஒரு கட்டில் வந்து இருக்குது. மேக்ஸிமம் மதியம் சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டேன்னா இங்கே மேலே வந்து படுத்துருவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு இல்லை. லீவில் வரும்போது தான் வந்து மேல் வீடு ஃபுல்லாகவே வந்து நல்லா வந்து 1க்கு 2 தடவை வந்து ஒட்டடை அடிச்சுட்டு பெருக்கி தள்ளிட்டு நல்லா கழுவி விடணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாள் தான், நாளைக்கு வந்து ஊருக்கு கிளம்பிடுவாங்கிறனால நான் அதுக்கப்புறம் க்ளீன்லாம் எதுவும் வந்து பண்ணல. சும்மா படுக்கிற இடம் மட்டும் லைட்டாக பெருக்கி தள்ளிட்டு மதியம் அங்கே படுத்துருந்தோம், அவ்வளோதான். படி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க, ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஏறி இறங்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருக்கும். அத்தை மாமா ரெண்டு பேருமே வந்து மேலே போக மாட்டாங்க. அவங்களுக்குலாம் வந்து கால் வலி முட்டி வலிலாம் இருக்கிறதுனால மேலே ஏறி இறங்குறதுக்கு, அதுவும் படி செங்குத்தாக இருக்கிறனால அவங்களால ஏறி இறங்குறதுக்குலாம் வந்து முடியல. அதனால தான் பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப என்னமோ பாழடைஞ்ச மாதிரி வந்து கிடக்குது. கீழ் வீடு எப்படியோ சேம் அதே தான் மேலேயும் வந்து இருக்கும். அந்த என்னோடய ரூம் வந்து பார்த்திங்கன்னா அதோட தான் வந்து பில்டிங் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் உள்ளது எல்லாமே இவங்க அப்பப்போ கொஞ்சம் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணது தான் கீழ் வீடு. கீழ் வீடு வந்து உள்ளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மோசமாக தாங்க வந்து இருக்கும். அவங்களாலலாம் வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணுறதுக்கெலாம் அவங்களால உடம்பு வந்து முடியல. ஏதோ 3 வேளை ஆக்கி சாப்பிட்டோமா, நான் உடம்பு நல்லா இருக்குதா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து அவங்களுக்கு இருக்குது. அதனால தான் கொஞ்சம் அப்படி இப்படிமா தான் வந்து இருக்குது. லீவுக்கு எப்பயாவது நாங்கள் வரும்போது அப்படியே க்ளீன் பண்ணி வச்சு கொடுத்துட்டு போவோம். அதுக்கப்புறம் பழையபடி திருப்பி இப்படியே தான் வந்து இருக்கும். அப்படியே தான் வந்து போயிட்டுருக்குது. வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கிச்சனோட முடிஞ்சிச்சுன்னு சொல்லிட்டிங்கன்னா பில்டிங்கு. இதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்ரூம் வந்து இருக்கும். அதுக்கப்புறமா தான் இந்த எக்ஸ்டெண்ட் பண்ணது இது. பின்னாடி பெரிய வந்து ஹால் இது. முன்னாடி ஹால் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். இப்போ அந்த ரூமு பாத்ரூம்லாம் வந்து கட்டினதுனால இன்னும் சின்னதான மாரி இருக்குது. கடைசி அந்த டோரை ஓப்பன் பண்ணோம்னா தோட்டம் தான். நீங்கள் 2 நாளாக போட்ட வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, கிணறு தோட்டம்ட்டு வந்து இருக்கும், நிறைய செடியெலாம் வச்சுருப்பாங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் டூர் தான் வந்து காமிச்சிருக்கிறேன். எப்போதும் ஒரே மாதிரியே வந்து காமிச்சா உங்களுக்கும் போர் அடிச்சிடும் இல்லைங்களா? அதனால தான் சரி மேலே ஏதோ ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போனேன், டக்குன்னு தோணுச்சு. அதனால் இந்த ஒரு சிம்பிளான ஒரு ஹோம் டூர் வீடியோ எடுத்தேன்.